إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعاذنا الله وإياكم من النار. وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي.
பெருகு கருணையினால் பேருலகை காத்து வரும் மா பெரிய இறைவனுக்கே மங்கா புகழ் அனைத்தும். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி ஒழுகிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், குறிப்பாக இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் குன்றாது குறையாது நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, மதிப்பிற்குரிய தாய்மார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் எவரும் மூமினாக ஆகிவிட முடியாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட வார்த்தை, நீங்கள் மூமினாக ஆக முடியாது. எதுவரை என்று சொன்னால் என்று சொல்லிவிட்டு அதற்குரிய காரணங்களை பின்னால் சொல்கிறார்கள். அதற்கு முன்பாக கண்ணியத்திற்குரியோரே, மோமினாக ஆகிவிட முடியாது என்று சொன்னால் அங்கே ஒரு வித்தியாசத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காண்பிப்பதற்கு விரும்புகிறார்கள். அதாவது இந்த உலகில் பிறக்கக்கூடிய ஒருவன் ஒன்று முஸ்லிமாக இருக்கலாம், அதன் பிறகு அவன் மோமினாக ஆக முடியும். அப்போ அந்த ஈமான் இஸ்லாம், ஒரு முஸ்லிம் மூமின் இருவருக்கு இடையிலே வேறுபாடு இருக்கிறதா என்பதை சுட்டி காட்டுவதற்காக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா யுமினு அஹதுக்கும், உங்களில் எவரும் மூமினாக முடியாது என்று சொல்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த கேள்விக்கு விடை தேடுவதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வை நாம் விடையாக பார்க்கலாம். அருமையானவர்களே, ஒருமுறை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்தை முடித்து வந்து அந்த யுத்தத்தில் கிடைத்த கனிமத்து பொருட்களை பங்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு கூடியிருந்த சில சஹாபா பெருமக்களுக்கு அதனை பங்கு வைத்து கொடுத்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் ஒரு சஹாபிக்கு அவர்கள் அதனை கொடுக்கவில்லை. இதனை பார்த்த ஹஸரத் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், அவரும் முஃமின் தானே, ஏன் அவருக்கு நீங்கள் கொடுக்கவில்லை என்பதாக கேட்கிறார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவ முஸ்லிமன், அவர் முஸ்லிம் அல்லையா என்பதாக. அதாவது மோமின் என்று சொல்கிறீர்களே, அவர் முஸ்லிமா அல்லது முஃமினா என்ற ஒரு கேள்வியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே தொடுக்கின்றார்கள். லா தகுல் முஃமின் ஹுவ முஸ்லிம், அவரை முஃமின் என்று சொல்லாதீர்கள், அவர் ஒரு முஸ்லிம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் குறிப்பிடுகின்ற ஒரு ஆயத்தை நாம் பார்க்கும் பொழுது, காலத்தில் அஅராபு ஆமன்னா, சில கிராமவாசிகள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் சொல்கிறான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் லம் துமினு, நீங்கள் ஈமான் கொள்ளவில்லை, வலாக்கின் கூலு அஸ்லம்னா என்பதாக சொல்கிறார். நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்பதாக சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே குறிப்பிடுகின்றான். ஆக ஈமான் இஸ்லாம் இந்த இரண்டுக்கு மத்தியில ஒரு வேறுபாடு இருப்பதை நாம் இந்த சம்பவங்களில் இருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய இந்த வசனத்திலிருந்தும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி என்றால் ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன? ஒரு மனிதன் எப்பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கின்றார்கள் என்று சொல்லி எப்பொழுது உள்ளத்தால் அதனை ஏற்றுக்கொள்கிறாரோ, இக்ராரும் பில் லிசான் வ தஸ்தீக்கும் பில் கல்ப், நாவால் மொழிந்து அதனை உள்ளத்தால் உறுதிப்படுத்திக் கொள்கிறாரோ அன்றிலிருந்து அவர் முஸ்லிமாக கருதப்படுகிறார். அருமையானவர்களே, நன்றாக கவனிக்க வேண்டும். அன்றிலிருந்து அவர் முஸ்லிமாக கருதப்படுகிறார். எப்பொழுது ஒருவர் அந்த கலிமாவை மொழிந்து அதனை உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறாரோ அன்றிலிருந்து அவர் முஸ்லிமாக கருதப்படுகிறார். அதன் பிறகு அவரின் மீது சில கடமைகள் இருக்கின்றன. அந்த கடமைகளை எப்பொழுது அவர் முழுமையாக நிறைவேற்றுகிறாரோ அப்பொழுதுதான் முஃமின் என்ற அந்தஸ்தை அவர் அடைகிறார். அதில் ஒன்றைத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் எவரும் முஸ்லிமாகலாம் ஆனால் முஃமினாக முடியாது. நீங்கள் கலிமா சொல்லிவிட்டால் முஸ்லிமாக ஆகிவிடலாம், ஆனால் முஃமினாக ஆக முடியாது. எதுவரை என்று சொன்னால், ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி, நான் உங்களுக்கு மிக நேசத்திற்குரியவனாக ஆக வேண்டும். எந்த அளவுக்கு நேசத்திற்குரியவனாக ஆக வேண்டும் தெரியுமா? அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி, அவருடைய பெற்றோரை விட அவருக்கு நேசத்திற்குரியவராக. அருமையானவர்களே, ஒருவருடைய பெற்றோரை பற்றி ஒருவர் இழிவாக பேசுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது என்னுடைய பெற்றோரை யாராவது இழிவாக பேசினால் அவரை நான் கொல்வதற்கும் தயங்க மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் நாம் பார்த்திருப்போம். அருமையானவர்களே, அவ்வளவு பாசம் வைத்திருப்போம் பெற்றோர்களின் மீது, மரியாதை வைத்திருப்போம். ஆனால் அதை விட ஒரு படி மேலாக எப்பொழுது என்னை நீங்கள் நேசிக்கிறீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் மூமின் என்ற அந்தஸ்தை அடைய முடியும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், வ வலதிஹி, அவருடைய குழந்தையை விட அதிகம் நேசத்திற்குரியவனாக நான் ஆக வேண்டும். ஒரு குழந்தையை பற்றி சொல்லும் பொழுது என்னுடைய குழந்தைக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன் என்பதாக சொல்வோம் அல்லவா? அவ்வளவு நேசம் நாம் அந்த குழந்தையின் மீது வைத்திருப்போம். அதைவிட அதிகமாக, அதைவிட ஒரு படி தாண்டி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்பொழுது நாம் நேசிக்கின்றோமோ அப்பொழுதுதான் உண்மை மோமினாக ஆக முடியும் என்பதை லா யுமினு அஹதுக்கும், உங்களில் எவரும் மோமினாக ஆக முடியாது, ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி, நான் அவருக்கு அவருடைய பெற்றோரை விட, அவருடைய குழந்தைகளை விட, இன்னும் அவரை சூழ்ந்து இருக்கக்கூடிய உலக மாந்தர்கள் அனைவரையும் விட பிரியத்திற்குரியவனாக நேசத்திற்குரியவனாக ஆகாதவரை உங்களில் யாரும் முழுமையான மோமினாக ஆகிவிட முடியாது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த ஹதீஸின் மூலமாக உணர்த்தி காட்டுகின்றார்கள். அருமையானவர்களே, ஒருவரை நாம் நேசிக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு சில காரணங்கள் அங்கு இருக்கும். திடீரென்று ஒருவர் மீது நமக்கு பிரியம் வந்து விடாது. அவருடைய பதவி அல்லது அவருடைய அறிவு, அவருடைய அந்தஸ்தின் காரணமாக சிலரை நாம் நேசிப்போம். அல்லது அவருக்கு நல்ல அழகிய குரல் வளம் இருக்கும், அந்த குரல் வளத்தின் காரணமாக அவரை நாம் நேசிப்போம். அல்லது அவருக்கு அழகிய நற்குணங்கள் இருக்கும், நல்ல குணங்கள், பிறருக்கு உதவக்கூடிய, பிறர் சிரமத்தில் இருந்தால் அவருக்கு உதவக்கூடிய குணங்கள், இத்தகைய குணங்கள் இருந்தால் அவர்களை நாம் நேசிப்போம். அதே போன்று அவர்களின் அழகும் ஒரு காரணமாக இருக்கும். ஒருவருடைய அழகு அவரை நேசிக்க தூண்டும். ஆக சில ஈர்ப்பு சக்தி அங்கே இருக்கும். அதுபோன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த உடல் அமைப்பை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இயற்கையாகவே நமக்கு அந்த நேசம் நம்முடைய உள்ளத்தில் தோன்றும். அருமையானவர்களே, அந்த அழகுதான் சஹாபா பெருமக்களை அப்படியே கட்டி போட்டு வைத்திருந்தது, அவர்களை சுற்றி அவர்களை ஈர்த்து கொண்டே இருந்தது. அருமையானவர்களே, ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாள் அந்த பாலைவன இரவிலே, அதாவது பாலைவனத்தில் இருள் என்பது மிக கடுமையாக இருக்கும், அந்த இருளில ஒரு நாள் நான் என்னுடைய வீட்டை விட்டு வெளியே வருகிறேன். வெளியே வந்து யதார்த்தமாக நான் வானத்தை அன்னார்ந்து பார்க்கும் பொழுது அன்று பௌர்ணமி இரவாக இருக்கின்றது. அந்த பௌர்ணமி நிலவை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். அந்த பாலைவனத்தில் பௌர்ணமி நிலவு என்பது இருக்கிறதே, ஒரு அற்புதமான தோற்றம், ஒரு அழகிய தோற்றம். அந்த தோற்றத்தை நான் ரசித்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த நேரத்தில் திடீரென்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது என்னுடைய பார்வை படுகின்றது. அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு சிகப்பு நிற ஆடையை அணிந்திருக்கின்றார்கள். அந்த சிகப்பு நிற ஆடையோடு அவர்களின் தோற்றத்தை பார்த்த நான் அப்படியே மதி மயங்கி போய்விட்டேன். ஏனென்று சொன்னால் அந்த அழகிய நிலவு இருக்கிறதே, அந்த நிலவை விட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு மிக அழகாக தோன்றினார்கள். அந்த அழகில் நான் மெய்மறந்து போய்விட்டேன் என்பதாக ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஹஜ்ரத் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது, மா ரஅய்து ஷைஅன் அஹ்ஸன மின்ஹு கத்து என்பதாக சொல்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகை விட மிக அழகிய ஒன்றை இந்த உலகில் நான் கண்டதே இல்லை என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி ஒரு அழகிய தோற்றத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வழங்கியிருந்தான். அதிகம் அருமையானவர்களே, அவர்களை பற்றிய அந்த வர்ணனைகளை சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், அவர்கள் அதிக உயரமாகவும் இருக்க மாட்டார்கள், அதே போன்று அதிக குள்ளமாகவும் இருக்க மாட்டார்கள். அதே சமயம் அவர்களை பார்த்தோம் என்று சொன்னால் உயரமானவர்களாக தோன்றுவார்கள். அப்படி ஒரு அழகிய ஒரு அமைப்பு. அதே போன்று அவருடைய உடல் தோற்றத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதுவும் மிக அற்புதமாக இருக்கும். அவர்களுடைய அந்த நிறம் இருக்கிறது, உடல் நிறம், அது சிவப்பு கலந்த வெண்மையான நிறமாக இருக்கும். ஒரேடியாக வெண்மையாக இருந்தாலும் அதில் அழகு இருக்காது அல்லவா? அதனால ஒரு சிவப்பு கலந்த நிறம், அதாவது ஒரு ரோஜா நிறம் என்று சொல்லலாம். அத்தகைய ஒரு அற்புதமான ஒரு நிறம் அவர்களுடைய நிறமாக இருந்தது. அவர்களுடைய முடியை பற்றி சொல்லும் பொழுது அது மிகவும் சுருட்டையாகவும் இருக்காது, அதே சமயம் நீளமாகவும் இருக்காது. அப்படி ஒரு அற்புதமான சுருட்டையும் நீளமும் கலந்த ஒரு அமைப்பில இருக்கும். அந்த முடி இருக்கிறதே அவர்களின் இரு தோள் புஜங்கள் வரை தொங்கிக் கொண்டிருக்கும். அந்த தோற்றம் இருக்கிறதே அது ஒரு கம்பீர தோற்றத்தை அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் என்பதாக சொல்கிறார்கள். அவர்களுடைய அந்த தோள் புஜத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது அந்த முதுகின் மேல் பகுதி இருக்கிறதே அது மிக அகன்று இருக்கும். அது ஒரு வீரனுக்கு அடையாளம். அருமையானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்தில் இறங்கி விட்டார்கள் என்று சொன்னால் அனன் நபியு லா கதிப் அனப்னு அப்துல் முத்தலிப் என்பதாக போர் முழக்கமிடுவார்களாம். நான் ஒரு நபி, அதை பொய் என்று சொல்வதற்கு யாருக்கும் முடியாது, நான் அப்துல் முத்தலிபுடைய சந்ததியை சார்ந்தவனாக இருக்கின்றேன் என்று அவர்கள் இடக்கூடிய அந்த ஓலம் இருக்கிறது அதனை கேட்டு எதிரிகள் குலை நடுங்கி போவார்களாம். அத்தகைய வீரத்திற்கு சொந்தமானவர்கள். அவர்களுடைய அந்த தோற்ற அந்த இரு தோள் புஜங்களும் அவ்வளவு விரிந்து அழகாக இருக்கும் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று அவர்கள் நடந்தார்கள் என்று சொன்னால் ஒரு உயரத்திலிருந்து நாம் தாழ்வான பகுதியை நோக்கி நடக்கும் பொழுது எப்படி நாம் வேகமாக இயற்கையாக ஒரு வேகமாக நடப்போமோ அது போன்ற நடையாக அவர்களின் நடை இருக்கும் என்பதாக சொல்கிறார்கள். அதே போன்று அவர்களின் முக தோற்றத்தை பற்றி விவரிக்கும் பொழுது அது முழுமையான வட்டமாக இருக்காது, அந்த வட்டமாக இருக்கும், அதில் சற்று நீளம் கூடியிருக்கும். அதாவது தூரத்தில் பார்க்கும் பொழுது அது வட்ட முகத்தை போன்று தோற்றமளிக்கும், ஆனால் அது முழுமையான வட்டமாக இருக்காது, அதில் கொஞ்சம் நீளம் கலந்திருக்கும் என்பதாக சொல்கிறார்கள். அவர்களின் கண்களை பற்றி குறிப்பிடும் பொழுது அதாஜுல் ஐனைன், அந்த அவர்களின் கரு விழிகள் இருக்கிறதே நன்கு கருமையாக இருக்கும், அந்த வெள்ளை விழிகள் வெண்மையாக இருக்கும், நல்ல வெண்மையாக இருக்கும், அதற்கு பெயர் அதாஜுல் ஐனைன் என்பதாக சொல்வார்கள். அஹ்தபுல் அஷ்ஃபார், அதே போன்று அவர்களின் இமைகள் இருக்கிறது, இமைகள் அது மிக நீண்டு இருக்குமாம்.
அசஜ்ஜுல் ஹவாஜிப், அவர்களின் அந்த புருவம் இருக்கிறது அதுவும் மிக நீண்டு மிக அழகான ஒரு தோற்றத்தை அவர்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதாக சஹாபா பெருமக்கள் நமக்கு அவர்களின் தோற்றத்தை பற்றி விவரிக்கின்றார்கள். அருமையானவர்களே, இவ்வளவு அழகிய தோற்றத்தை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் திடீரென்று அவர்களை யாராவது ஒருவர் பார்த்தார் என்று சொன்னால், அதாவது அதற்கு முன்பு அவர்களை பார்த்ததே இல்லை, அத்தகைய ஒருவர் திடீரென்று அவர்களை பார்க்கிறார் என்று சொன்னால் அவர்கள் உள்ளத்தில் ஒரு அச்சம் ஏற்படுமாம். ஒமன் ஹாலத்தஹு மன் ராஹு பதீஹத்தன் ஹாப்பஹு என்பதாக சொல்கிறார்கள். திடீரென்று பார்த்தால் அவருடைய உள்ளத்தில் ஒரு அச்சம் ஏற்படும், அத்தகைய ஒரு தோற்றம். ஆனால் ஒமன் ஹாலத்தஹு மஅரிஃபத்த ஹுப்பிஹி ஒமன் ஹாலத்தஹு மஅரிஃபத்தன் அஹப்பஹு, அதாவது ஆனால் முதன்முறையாக பார்க்கும் பொழுதுதான் அந்த அச்சம் ஏற்படுமே தவிர, ஆனால் அவர்களோடு கலந்து பழக ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை நேசிக்காமல் அவரால் இருக்க முடியாது என்பதாக சொல்கிறார்கள். அவர்களே, அத்தகைய ஒரு நற்குணமும் அத்தகைய ஒரு தோற்றமும் கொண்டவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். அந்த தோற்றமும் அந்த நடைமுறையும் தான் அவர்களை நோக்கி அந்த சஹாபா பெருமக்களை இழுக்கக்கூடியதாக இருந்தது. அல்லாஹ் திருமறையில் குறிப்பிடுகிறான் அல்லவா, ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்பி, நீங்கள் கடின உள்ளமுடையவராக இருந்திருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களை நோக்கி அவர்கள் வந்திருக்க மாட்டார்கள், உங்களை விட்டு விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அத்தகைய ஒரு அழகிய நற்குணமுடையவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கின்றார்கள். அருமையானவர்களே, அக்னல் அர்னைன், சற்று நீண்ட மூக்காக இருக்கும். மூக்கு மிகவும் நீளமாகவும் இல்லாமல் அதே சமயம் சப்பையாகவும் இல்லாமல் சற்று நீண்ட ஒரு மூக்காக அவர்களின் மூக்கு இருக்குமாம். அதே போன்று அன்வருல் முத்தஜர்ரத், அவர்கள் ஒளிமயமானவர்களாக இருப்பார்களாம். இயற்கையாகவே ஒரு ஒளி அவர்களை சூழ்ந்து கொண்டே இருக்குமாம். அந்த ஒளியை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விவரிக்கிறார்கள். ஒரு நாள் நான் இருளான ஒரு நேரத்தில் அவர்களோடு அமர்ந்து கொண்டு நான் ஒரு ஊசி நூலை வைத்து தைத்துக் கொண்டிருந்தேன், அந்த கிழிந்து போன ஒரு துணியை. அப்படி தைத்துக் கொண்டிருக்கின்ற சமயத்திலே அந்த ஊசி கீழே விழுந்து விடுகிறது. நான் தேடி தேடி பார்த்து எடுக்க முடியவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் முகத்தில் இருந்து அந்த திரையை நீக்கினார்கள். அந்த ஒளியினால் அந்த ஊசியை நான் கண்டெடுத்தேன் என்று சொன்னால் அவர்களுடைய முகத்தில் இருந்து அத்தகைய ஒரு ஒளி வரக்கூடியதாக இருந்தது என்பதை சஹாபா பெருமக்கள் நமக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கின்றார்கள். அருமையானவர்களே, ஆக இப்படி அவர்களின் அழகிய தோற்றத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வழங்கியிருந்தான். அந்த அழகிய தோற்றம் அவர்களை நோக்கி சஹாபா பெருமக்கள் எடுக்கக்கூடியதாக இருந்தது. அந்த அழகிய தோற்றத்தை நாமும் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்திலும் அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசம் நம்முடைய உள்ளத்தில் நிறையக்கூடியதாக இருக்கின்ற. அருமையானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விசுவாசித்த காரணத்தினால் நாம் முஸ்லிம்களானோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொன்ன காரணத்தினால் அல்லாஹ்வின் தூதராக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்ன காரணத்தினால் நாம் முஸ்லிம்களானோம். அருமையானவர்களே, அவர்களை நேசித்தால் தான் நாம் மூமின்களாவோம். அருமையானவர்களே, அவர்களை விசுவாசித்த காரணத்தினால் நாம் முஸ்லிம்களானோம். ஆனால் எப்பொழுது அவர்களை நேசிக்க துவங்குகிறோமோ அப்பொழுதுதான் நாம் மூமின்களாவோம். அந்த நேசத்தை இறுதி மூச்சு வரை நாம் சுவாசிக்க கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால், அந்த நேசத்தை இறுதி மூச்சு வரை நாம் சுவாசிக்க கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால், நாளை இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாளையில அவர்களின் ஷஃபாஅத்திற்கு, அவர்களின் பரிந்துரைக்கு சொந்தக்காரர்களாக நாம் ஆவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வாக்கியத்தை நாம் என்னருக்கு வழங்கியருள்வானாக. யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக, அந்த நேசத்தையே நாங்கள் சுவாசிக்கக்கூடியவர்களாக, அதன் மூலம் அவர்களுடைய ஷஃபாஅத்திற்கு சொந்தக்காரர்களாக எங்களை நீ ஆக்கியருள்வாயாக. அருமையான யா அல்லாஹ், அன்னாரின் கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்ற அந்த தடாகத்திலிருந்து நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. அவர்களின் லிவாவுல் ஹம்த் என்ற கொடியின் கீழ் அனைத்து அணிவகுத்து செல்லக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அன்னாரை யாரெல்லாம் இந்த உலகில் இழிவுபடுத்த வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் அவர்களின் மாண்பை நீ போட்டருள்வாயாக. யா அல்லாஹ், அதன் மூலம் இந்த பூமியை சொர்க்க பூமியாக, அமைதி பூங்காவாக ஆக்கியருள்வாயாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். பாரக்கல்லாஹ் بارك الله لنا ولكم في القرآن العظيم <clears throat> ونفعني وإياكم بما فيه من الآيات وذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب حليم. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من كل ذنب فاستغفروه يغفر لكم إنه هو الغفور الرحيم.